ஒரு காரியம் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். எத்தனை பேர் இதை நம்புகிறீர்களோ எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், தயவுசெய்து கேளுங்கள். நாம் இறந்த பிறகு மோட்சத்துக்கு போகும்போது, மோட்சத்துக்கு போனால் மோட்சத்துக்கு போவோம் என்று நம்புவோம். மோட்சத்துக்கு போனாலும் அங்கேயும் வருத்தம் இருக்கும். பலர் மோட்சத்தில் கூட வருத்தப்படுவார்கள் என்று சொன்னால் எத்தனை பேர் நம்புவீங்க? மோட்சத்துக்கு போனாலும் நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. மோட்சத்துக்கு போனதுனால கிடையாது, வேறொரு காரியத்தினால அவங்க வருத்தப்படுவாங்க. இப்போ நீங்கள் ஃபாதர் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. மோட்சத்தில் போய் வருத்தப்படுறத அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கிற நாங்கள் வருத்தப்படாமல் இருக்க ஏதாவது சொல்லுங்களேன். பூமியில் இருக்கிற நான் வருத்தப்படாமல் இருக்க ஏதாவது சொல்லுங்களேன். அப்புறம் மோட்சத்துக்கு போய் வருத்தப்படாமல் இருக்கணும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? சரி, 2 நிமிஷம் உங்களுக்காக மாற்றி வைக்கிறேன், அதுக்கப்புறம் அங்கே வருவோம். இந்த பூமியில் இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் என்றால் இப்பொழுது நான் எல்லாத்தையும் சொல்ல, கிறிஸ்தவர்கள் அல்லது புதிய உடன்படிக்கை வாழ்க்கை வாழ்கிறவர்கள், கடவுளின் திருச்சபை மட்டும்தான் இப்போ எடுத்து சொல்கிறேன். கிறிஸ்தவர்களாகிய நாம், இந்த பூமியில் வாழ்கிற நாம், இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் 2 காரியங்களை குறித்து மட்டும்தான் நாம் வருத்தப்பட வேண்டும். வேற எதை குறித்தும் வருத்தப்படக்கூடாது. நான் எல்லாத்துக்கும் சொல்ல, அதிகபட்சம் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறவர்கள் மட்டும்தான், மேக்சிமம் கிறிஸ்டியன்ஸ், கடவுளுடைய திருச்சபை. நாம் இந்த பூமியில் வாழும் நாம் வெறும் இரண்டு காரியங்களை குறித்து தான் நாம் வருத்தப்பட வேண்டும். வேற எதை குறித்தும் வருத்தப்படக்கூடாது. ஒன்று, கடவுளுக்கு எதிராக நான் செய்த பாவம், கடவுளுக்கு விரோதமாக நான் செய்த செயல்கள், பேசின வார்த்தைகள், நான் செய்த பாவம், அதை குறித்து நான் வருத்தப்பட வேண்டும். இரண்டாவது, கிறிஸ்தவர்களாகிய நாம் கடவுளுடைய பேருக்கு அவமானத்தை கொண்டு வந்தோமே, அதை குறித்து வருத்தப்பட வேண்டும். இதை தவிர நமக்கு வேற வருத்தமே கிடையாது. மீண்டும் சொல்கிறேன், நான் செய்த பாவத்தை குறித்து நான் வருத்தப்பட வேண்டும். இரண்டாவது, இந்த கிறிஸ்தவர்களாகிய நாம் கடவுளுடைய பேருக்கு கொண்டு வந்த அவமானம், நம்மளால் கடவுளுக்கு எவ்வளோ பெரிய அவமானம், மற்றவங்களுக்கு முன்னாடி மற்றவங்களாம் பார்த்து சிரிக்கிற மாதிரி கடவுளுக்கு நான் எவ்வளோ பெரிய அவமானத்தை கொண்டு வந்து நம்மளுடைய செயல்கள்னாலும் வார்த்தையினாலும் வாழ்க்கையினாலும், இந்த 2 காரியங்களுக்கும் நம்ம வருத்தப்படணும். வேறு எதை குறித்தும் வருத்தப்படக்கூடாது. பவுல் அடிகளாருடைய வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அடிக்கடி நான் சொல்லுவேன் இது. இந்த தியானத்தை 2-3 முறை நான் சொல்லியிருக்கேன். அவர் பட்ட துன்பங்களை பாருங்கள். 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23லேருந்து வாசித்து பாருங்கள். 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23லேருந்து வாசித்து பாருங்கள். அவர் பட்ட பாடுகளை லிஸ்ட்டு பட்டியல் அப்படியே இருக்குது. அதில் நமக்குள்ளே யாராவது கிறிஸ்தவர்களாகிய நாம் யாராவது 1%, நீங்கள் 5% போகாதீங்க, 10% போகாதீங்க, அந்த லிஸ்ட்டில் அவர் பட்ட பாடுகளில் 1% நாம் பாடுபட்டிருக்கோம்.
துன்பப்பட்டிருக்கிறோமா? வேதனைப்பட்டிருக்கிறோமா? 1% அவ்வளோதான். அதுவும் பவுல் அடிகளார் அங்கே சுருக்கமாக தான் எழுதியிருக்காரு. இன்னும் நிறைய இருக்குது, சம்மரைஸ் பண்ணி எழுதியிருக்காரு. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 வாசிச்சு பாருங்கள். 1% நம்ம வந்து கஷ்டப்பட்டிருக்கோமா அவர் மாதிரி? ஆனால் அவர் ஒரு முறை கூட அதை குறித்து வருத்தப்பட்டதே கிடையாது. எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ வேதனைகள். அவர் என்ன கடவுளுக்கு கடவுள் நற்செய்தி பணி ஆற்றியவர். எல்லாம் கடவுள் அனுமதித்தார். ஆனால் ஒரு முறை கூட அவர் வருத்தப்பட்டது கிடையாது. அதனால வருத்தப்பட்டது கிடையாது. கடவுள் இயேசுவோடைய திருச்சபையை துன்புறுத்ததுக்காக வருத்தப்பட்டார். ஆனால் ஒரு முறை அவர் பட்ட பாடுகளுக்காக வருத்தப்படலை. இப்போது நம்மளுடைய டாபிக் போவோம். இப்போ புரிந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம 2 காரணங்களை குறித்து தான் வருத்தப்படணும் இந்த பூமியில். ஒன்று, நான் செய்த பாவத்திற்காக. இரண்டாவது, கடவுளுடைய பேருக்கு நாம் கொண்டு வந்த அவமானத்திற்காக. வேறு எதை குறித்து நாம் வருத்தப்படக்கூடாது. நீங்கள் சொல்கிற வார்த்தை எனக்கு நல்லா புரியுது. அதனால தான் இது வாசிக்க சொன்னேன். 2 கொரிந்தியர் 11ஆவது அதிகாரம் 23லேருந்து. இது முடிந்தால் இன்னொரு நாள் பார்ப்போம். அப்போ மோட்சத்துக்கு போனாலும் நம்ம வந்து பலர் வருத்தப்படுவார்கள். மோட்சத்துக்கு போனாலும் பலர் வருத்தப்படுவார்கள். அப்போ இங்கே இன்னொரு கேள்வி, ஃபாதர் மோட்சத்துக்கு போகிற வழியை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அங்கே போய் வருத்தப்படுறதை பார்த்துக்கலாம். அங்கேயாவது போய் சேர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஒரு வழி இருக்குது. திருப்பி உங்களுடைய கேள்விக்கே வரேன். அடுத்த பாயிண்ட் அப்புறம் பார்த்துக்கலாம். 2 நிமிஷம் லேட்டாலும் பரவாயில்ல, அப்புறம் பார்த்துக்கலாம். மோட்சத்துக்கு போகிற வழி ஒரு வழி இருக்குது, அதை மட்டும் செஞ்சுட்டா போதும், மோட்சத்துக்கு போயிடலாம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் உறுதியாக 100% நம்ம மோட்சத்துக்கு போயிடலாம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் நம்ம 100% மோட்சத்துக்கு போயிடலாம். ஏன்னா அசுத்தம் ஒன்றும் அங்கே நுழைய முடியாது. அது தூய்மையானது, சுத்தமானது. அசுத்தமானது எதுவும் அங்கே போக முடியாது. திருவழிபாடு புக்கில் அதை பார்க்குறோம். ஆக பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் போகலாம். அப்போ இன்னொரு கேள்வி, இந்த பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா ஃபாதர்? சரி, இன்னொரு நிமிஷம் அதுக்காக வைக்கிறேன். பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும்? ஒரு உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக்கிறேன். 3 ஸ்டெப் இருக்குது. 3 ஸ்டெப்பு அழகாக சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நாம் வந்து யாரையாவது மன்னிக்காமல் இருந்தால் அவர்களை மன்னிக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய பாவங்களை அறிக்கையிட வேண்டும். கன்ஃபெஷன். 1 யோவான் முதல் அதிகாரம் 9வது வசனம். யோவான் நற்செய்தி அல்ல, 1 யோவான் முதல் அதிகாரம் 9வது வசனம். பாவத்தை அறிக்கையிட்டால், கன்ஃபஸ் பண்ணா, கன்ஃபெஷன், நம்முடைய பாவங்கள் கடவுள் மன்னிப்பார். அது ரெண்டாவது ஸ்டெப்பு. மூன்றாவது ஸ்டெப்பு, பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று நாம் முழுமையாக நம்ப வேண்டும்.
முதல் 2 ஸ்டெப் நல்லா போனாலும் மூன்றாம் ஸ்டெப் போச்சுன்னா போச்சு. திருப்பியும் சொல்கிறேன், முதல் இது, யாரையாவது மன்னிக்காமல் இருந்தால் மன்னிக்க வேண்டும், கண்டிப்பாக மன்னித்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய பாவங்கள் கடவுள் மன்னிக்க மாட்டார். ரெண்டாவது, பாவத்தை அறிக்கையிட வேண்டும். கடவுள் எனக்கு கடவுள் தெரியாத நான் செஞ்ச பாவம், நோ நோ நோ, நான் உண்மையிலேயே அறிக்கையிட வேண்டும், உள்ளத்திலிருந்து அறிக்கையிட வேண்டும். மூன்றாவது, கடவுள் என்னுடைய பாவங்களை மன்னித்து விட்டார் என்று நாம் முழுமையாக நம்ப வேண்டும். இப்படி செஞ்சால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நிச்சயமாக மோட்சத்துக்கு போயிடலாம். இப்பயாவது நம்ம டாபிக் வருவோமா? அப்படி மோட்சத்துக்கு போனாலும் அங்கே பலர் வருத்தப்படுவார்கள். ஏன் வருத்தப்படுவாங்கன்னா, மோட்சத்தில் தான் இருக்கும், மோட்சத்தான் இருக்கும். ஆனால் நாம் இங்கே உலகத்தில் இருக்கும்போது நம்ம செய்த பல செயல்கள், நல்ல செயல்கள், கெட்ட செயல்கள் கிடையாது. கெட்ட செயல் நம்ம மோட்சம் போக மாட்டோமே. ஓகே, நல்ல செயல்கள், நற்செயல்கள் அனைத்தும் கடவுள் சோதனை செய்து பார்ப்பார். நெருப்பில் சோதனை செய்து பார்ப்பார். நல்ல செயல்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ செஞ்சுருக்கோம், எல்லாம் செஞ்சு எல்லாத்தையும் சோதனை செய்து பார்ப்பார். இவையெல்லாம் நெருப்பில் எரிஞ்சிருச்சுன்னா நமக்கு ஒரு கைமாறும் கிடைக்காது, ஒரு கைமாறும் கிடைக்காது. மோட்சத்தில் நிறைய பேர் கைமாறு வாங்கும்போது, அவர் பெறும்பொழுது நாம் உண்மையிலேயே வருத்தப்படுவோம். அந்த வருத்தம் போயிட்டே இருக்கும் என்றென்றைக்கும். இங்கே வந்து மிஞ்சி போனால் 80 வருஷம், 90 வருஷம். அங்கே வந்து என்றென்றைக்கும் கணக்கு கோடி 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 வருஷம் என்றென்றைக்கும் அந்த வருத்தம் அப்படியே இருக்குது. Regret, there will be regret in heaven for many, regret in heaven. ஏன்னா இங்கே செய்த செயல்கள் பல நல்ல செயல்கள் கடவுள் நெருப்பில் சோதித்த போது எல்லாம் எரிஞ்சு போச்சு. ஒரு கைமாறு அதுக்கு நமக்கு கிடைக்கல. அப்போது இதோடைய வசனம் எங்கே இருக்குன்னா, 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 11லிருந்து 15 வரைக்கும். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 11லிருந்து 15 வரைக்கும் நேரம் கிடைக்கும் போது வாசித்து பாருங்க. பவுலடிகளார் ஒரு அடையாளம் வைத்து நமக்கு புரிகிற மாதிரி இந்த பூமிக்குரிய பாஷையில் அவர் சொல்லியிருக்கார். அது நம்ம ஆவிக்குரிய அர்த்தத்தில் எடுத்துக்கணும். ஒருத்தங்க கட்டடம் கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்க, பல பொருட்களை வைத்து கட்டலாம், மரத்தை வைத்து கட்டலாம், வைக்கோலை வைத்தும் வீடு கட்டலாம், விலையுயர்ந்த கற்களை வைத்தும் கட்டலாம், தங்கத்தை வைத்து வெள்ளியை வைத்து அங்கே அப்படியே கொடுத்துருக்காரு. நெருப்பில் போட்டு சோதனை செஞ்சால் வைக்கோலை கட்டினதெல்லாம் எரிஞ்சிரும், சுத்தமாக எரிஞ்சிரும். மரத்தால் கட்டினது எல்லாம் போயிடும், மரம் எல்லாம் எரிஞ்சிரும், சாம்பலாயிரும். எது தங்கும்? தங்கத்தாலும் வெள்ளியாலும் விலையுயர்ந்த கற்களாலும் கட்டப்பட்டது அப்படியே தங்கும்.
போச்சு. ஆனால் ஆள் மோட்சத்துக்கு போயிடுவோம். அப்போ இது எதை குறிக்கிறது? இது எதை பற்றி சொல்கிறாரு? ஆவிக்குரிய அர்த்தத்துக்கு வருவோம். தயவுசெய்து நல்லா கவனிங்க. எதெல்லாம் எரிந்து போகும், இது ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? மூன்று காரியங்கள். இந்த மூணில் ஒன்று போச்சுன்னா கூட எரிஞ்சு போயிடும். ஒன்று, நான் இங்கே செய்கிற செயல்கள் நற்செயல்கள், நல்ல செயல்கள் கடவுளுடைய திட்டத்தின்படி செய்கிறேனா, என்னுடைய திட்டத்தின்படி செய்கிறேனா? என்னுடைய திட்டத்தின்படி செய்தால் அது எரிந்துவிடும். இதுக்கு உதாரணங்கள் அப்புறம் தரேன். என்னுடைய திட்டத்தின்படி செய்தால் அது எரிந்துவிடும். இரண்டாவது, நான் செய்கிற நல்ல செயல்கள், நல்ல செயல்கள், கெட்ட செயல்கள் அல்ல, நல்ல செயல்கள் என்னுடைய திறமை பயன்படுத்தி, உலகத்தில் உள்ள டெக்னிக் பயன்படுத்தி, என்னுடைய அறிவை பயன்படுத்தி செய்கிறேனா, அல்லது கடவுளிடமிருந்து ஆற்றலையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டு நான் செய்கிறேனா? என்னுடைய வல்லமை, என்னுடைய அறிவு கொண்டு, என்னுடைய திறமை கொண்டு நான் செய்தால் அது எரிந்துவிடும். மூன்றாவது, நான் செய்த இந்த செயல்கள் என்னுடைய மகிமைக்காக செஞ்சேனா, எனக்கு பேரு புகழ் பாராட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சேனா, கடவுளை மகத்துவப்படுத்துவதற்காக, கடவுளுடைய மகிமைக்காக செஞ்சேனா, என்னுடைய பேரு புகழுக்காக செஞ்சேனா, அதுவும் எரிஞ்சுவிடும். இந்த மூன்று காரியங்கள், இந்த மூன்றுக்கும் ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். நன்றாக கவனிங்கள். ஒரு உதாரணம் நம்ம ஏற்கனவே பார்த்தது, ஊதாரி மகனுடைய உண்மை நமக்கு நல்லா தெரியும். ஊதாரி மகன் தவிடு கூட, பன்றிகள் தின்னும் தவிடு கூட கிடைக்காத சூழ்நிலை. ஒரு எக்ஸாம்பிள், உதாரணம், நீங்கள் அங்கே இருக்கீங்க, பக்கத்து வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் பார்க்குறீங்க, ஐயோ சாப்பாடு கூட இல்லையே, நம்ம 3 வேளை சாப்பிட்றோமே, சரி ஒரு வேளை சாப்பாடு அவனுக்கு கொடுப்போம்னு சொல்லி நீங்கள் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறீங்க. நல்ல செயலை, கெட்ட செயலை? நல்ல செயல். சாப்பாடு இல்லாதவனுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க. ஆனால் கடவுளுடைய திட்டத்திற்கு எதிராக நீங்கள் நம்ம செயல்படுறோம். இவன் வீட்டுக்கு போகணுங்கிறதுக்காக கடவுள் அங்கே பஞ்சமெல்லாம் உண்டாக்குனார், எவ்வளவோ கஷ்டத்தை அவனுக்கு வர வச்சார், சாப்பாடு கூட இல்லாமல் ஆக்கினார். ஏன்னா இப்படியாவது அவன் வீட்டுக்கு போக மாட்டானா, அப்பாட்ட போக மாட்டானா, திரும்பி போக மாட்டானாங்கிறதுக்காக கடவுள் அப்படியே திட்டம் தீட்டிகிட்டு இருக்காரு. நம்ம போய் அவனுக்கு போய் சாப்பாடு கொடுக்குறோம், நல்ல செயல். அது ஏன்? என்னுடைய திட்டம், எது எனக்கு நல்லதுன்னு படுதோ நான் செய்கிறேன், எது எனக்கு சரின்னு படுதோ நான் செய்கிறேன், எரிஞ்சிரும். கடவுளுடைய திட்டத்திற்கு எதிராக நாம் செய்கிறோம். ரெண்டாவது, நான் செய்கிற நல்ல செயல்கள் என்னுடைய சக்தி கொண்டோ, என்னுடைய அறிவை பயன்படுத்தியோ, என்னுடைய திறமை கொண்டோ, உலகத்தில் இருக்கிற டெக்னிக் பயன்படுத்தி செய்கிறேனா, அல்லது கடவுளுடைய அருளை தேடி கடவுளுடைய வல்லமையை பெற்று நான் செய்கிறேனா, பரிசுத்தாவின் உதவி கொண்டு செய்கிறேனா? உதாரணம், நிறைய பேர் இன்னைக்கு ஒரு கோயில் கட்டுறதோ அல்லது ஏழைகளுக்கு உங்கள் பங்கில் 2 பேருக்கு வீடு வைக்க வேண்டும் நினைத்துக்கொள்ளுங்க. உங்கள் பங்கில் 2 பேருக்கு வீடு இல்லை, சரியான வீடு இல்லை, ரொம்ப ஏழை கஷ்டப்படுறாங்க. நீங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணுறீங்க, இவங்க 2 பேருக்கு சரியாக வீடு இல்லை, நம்ம நல்ல வீட்டில் இருக்கோம், இவங்க 2 பேருக்கு நல்ல ஒரு வீடு வச்சு கொடுத்தாங்கன்னா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. நல்ல செயலாக? நல்ல செயல். வீடு இல்லாதவங்க 2 பேருக்கு வீடு கொடுக்குறீங்க. ஆனால் பணம் எப்படி கலெக்ட் பண்ணுறது? பணம் கலெக்ட் பண்ணணும்ல, எப்படி கலெக்ட் பண்ணுறது? உடனே மீட்டிங் போட்டு முடிவு பண்ணுறீங்க. ரைட்டு, முடிவுக்கு வந்துடுவோம், எப்பவுமே சேர்த்தா என்ன அது குலுக்கல் முறை, சீட்டை போடுவோம். ஃபஸ்ட்டு ப்ரைஸு பைக்கு, ரெண்டாவது ப்ரைஸு என்னது 1 பவன் நகை, மூன்றாவது பரிசு ஒரு ஃப்ரிட்ஜு. போடு, ஒரு சீட்டு 50 ரூபா. இந்தாப்பா நீ 10 புக்கு நீ வித்துறணும், இந்த 10 புக்கு நீ வித்துறணும், இந்த 10 புக்கு நீ வித்துறணும். காசு வசூல் பண்ணிட்டோம். 2 வீடு அழகாக வச்சு கொடுத்தாச்சு, முடிச்சாச்சு, கொடுத்துட்டோம், சாவியை கொடுத்துட்டோம். அப்படியே நெருப்பில் எரிஞ்சு போயிடும், அப்படியே நெருப்பில் எரிஞ்சு போயிடும். இந்த செயல் நல்ல செயல், நல்ல செயல் எரிஞ்சு போயிடும். ஏன் எரிஞ்சு போயிடும்? இந்த மீன்ஸ் ஆஃப் டூயிங், இந்த வழி நாம் பயன்படுத்திய வழி, இது கடவுளுடைய வழி அல்ல, பிசாசுடைய வழி, டெவிலிஷ் சேட்டனிக். பிசாசு காட்டிய வழியை நாம் பின்பற்றி விட்டோம். என்ன ஃபாதர் அப்படி பிசாசு காட்டி உலகத்தில் எல்லாம் அப்படி செய்கிறாங்க, எல்லா பங்கு. நன்றாக கவனிங்கள், பிசாசு பைபிளில் எந்த வழியை பயன்படுத்தினாரோ அதே வழியை நாம் பயன்படுத்தியிருக்கிறோம். இயேசுவுக்கு வந்த 3 சோதனைகள் நமக்கு தெரியுமில்ல. கல் அப்பமா மாற்றுறது, ஆலயத்தின் மேலே கீழே குதிக்க சொல்கிறது. மூன்றாவது சோதனை என்னது? உலகத்தில் உள்ள பொருட்கள்லாம் காட்டி, உலகத்தில் உள்ள மகிமையெல்லாம் காட்டி, பூமிக்குரிய காரியங்கள்லாம் காட்டி. ஏன்னா இயேசு மாம்சத்தில் இருக்கார், நம்மளை போல மாம்சத்தில் இருக்கார், உடலில் இருக்கார். அதனால தான் பிசாசுக்கு தெரியும், பிசாசு நல்லா தெரியும். உலகத்தில் இருக்க எல்லாம் காட்டி, உலக பொருட்கள்லாம் காட்டி, ஆசை காட்டி, ஆசை காட்டி, இதெல்லாம் உங்களுக்கு தர என்னை ஆராதிக்க வேண்டும், என்னை ஆராதிச்சுன்னா இதெல்லாம் கிடைக்கும். பிசாசோட டெக்னிக், பூமிக்குரிய காரியங்கள், பூமிக்குரிய பொருட்கள், பூமிக்குரிய செல்வம் அனைத்தையும் ஆசை காட்டி அவனுடைய காரியத்தை அவன் நிறைவேற்ற பார்த்தான். அதே தான் நாம் செய்கிறோம். காரு, ஃப்ரிட்ஜு, பைக்கு, நகை, பூமிக்குரிய காரியங்கள், மக்களுடைய மனதை கவர்ந்து ஆசை காட்டி, சாதாரண மக்கள் ஆசை காட்டி காசை பிடுங்கி இந்த நல்ல காரியம் செய்கிறோம். இது உலகத்தினுடைய டெக்னிக்ங்க. இது கடவுளுடைய டெக்னிக் கிடையாது, கடவுளுடைய வழி கிடையாது. நாம் இந்த உலகத்தில் இருக்கோம். இப்போ போட்டு வந்து தண்ணியில் போகுது, ரைட்டு, போட்டு வந்து தண்ணியில் போகுது. ஆனால் போட்டுக்குள்ளே தண்ணி போகக்கூடாது.
போட்டு தண்ணி மேலே தான் போகுது, ஆனால் ஒருபோதும் போட்டுக்குள்ளே தண்ணி போகக்கூடாது, ஆபத்து. திருச்சபை கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒருபோதும் உலகம் உள்ளே வரக்கூடாது. இன்னைக்கு திறந்து விட்டாச்சு, உலகம் அப்படியே திருச்சபைக்குள்ளே வந்துருச்சு. அன்றைக்கு தொடக்க கால திருச்சபையில் ஒருத்தர் வந்து உடமைகள்லாம் விற்று கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து சீடர்களை பாதத்தில் வச்சார், இறந்து செத்துட்டார் நடித்ததுனால. இன்னைக்கு யாராவது சாவுறாங்களா? சாவறதுன்னு இன்னைக்கு எத்தனை கோடி மக்கள் சாவ வேண்டும். திருச்சபை கரைப்பட்டு விட்டது, தீட்டுப்பட்டதுன்னு சொல்லலாம். அதை தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த ஒரு பணி கடவுள் என்கிட்ட ஒப்படைச்சுக்கா நான் நம்புகிறேன். திருச்சபை தூய்மைப்படுத்த வேண்டும். வீட்டை சுத்தம் பண்ணுறீங்க, காரை சுத்தம் பண்ணுறீங்க, பெயிண்ட் அடிக்க எல்லாம் சொல்கிறீங்க. திருச்சபைக்கும் ஒரு தூய்மை தேவை. உலகம் திருச்சபைக்குள்ளே வரக்கூடாது, வந்துருச்சு. இந்த மாதிரி டெக்னிக்கு எல்லா பங்குலையும் நம்ம இந்த இறை வார்த்தை கேட்கணும்னா மனம் வருந்துவோம். அது இரண்டாவது வழி. அதாவது கடவுளுடைய அருள் இல்லாமல், கடவுளுடைய ஆற்றல் இல்லாமல், கடவுளுடைய வழியில் செய்யாமல் உலகத்தாருடைய டெக்னிக் கொண்டு வந்து ஆசை காட்டி, பூமிக்குரிய காரியங்கள் ஆசை காட்டி காசை வசூல் பண்ணி செய்கிறது, நல்ல செயல்னு சொல்கிறது. எரிஞ்சு சாம்பல் ஆயிரும், கைமாறு கிடைக்காது. மூன்றாவது காரியம், யாருடைய மகிமைக்காக நான் செய்கிறேன்? என்னுடைய மகிமைக்காகவா, என்னுடைய பேர் புகழுக்காகவா? உண்மையிலேயே மன உள்ளத்தின கேட்போம், இது கடவுள், இதன் நிமித்தம் கடவுள் மகிமை அடைய வேண்டும் என்பதுக்காக செய்கிறோமா? இந்த வீடு கட்டி கொடுத்தோம், இது எல்லா 4 பேர்த்த சொல்லி பங்களை மற்ற பங்களை சொல்லி நாங்களாம் எங்கள் பங்களை 2 பேர்த்து வீடு வச்சு கொடுத்தாங்க போனாங்க. அப்படிங்களா? ஆமாம், சரி, ஓகே. யார்? நாங்களாம் யூத்து, நாங்களாம் செஞ்சோம், இளைஞர்கள்லாம் சேர்ந்து செஞ்சோம். அப்படிங்களா? அப்பா சூப்பர்ப்பா. இதில் கடவுள் மகிமைப்பட்டாரா? உதாரணம், கோயரில் பாடுறீங்க, அப்பா எத்தனை பேர் கோயரில் பாடுறாங்க, நல்லது நல்லதுங்க, நல்லது. எந்த நோக்கத்தோடு பாடுறோம்? என்னுடைய குரல் நிறைய பேர் கேட்கணும், நான் பாடுற எல்லாம் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிற எண்ணத்துலையா? உண்மையிலேயே கடவுளுடைய மகிமைக்காகவா? ஒரு முறை கோயர்லேருந்து ஒரு ஆளை ஒரு 10-15 வருஷம் பாடிட்டு இருந்தார். புது பங்கு சாமியார் வந்தார். அவர் வந்து ஏதோ பிரச்சனை கோயரில் நீக்கிட்டார். அவ்வளோதான், அவர் விடலை. எப்படி நீக்கலாம், நான் 15 வருஷமாக பாடி, அப்போ இது வரைக்கும் எதுக்காக யாருக்கா பாடினார்? அப்போ உண்மையிலேயே கடவுளுடைய மகிமைக்காக பாடியிருந்தாருன்னா போயிருப்பார். ஏதோ கடவுள் வேண்டாம்னு வச்சுட்டாரு, கடவுள் திட்டெல்லாம் போகிறப்ப சண்டை போட வந்தால் அப்போ இது வரைக்கும் கடவுளுடைய அவருடைய மகிமைக்காக தான் அவர் பாடியிருக்காரு. அப்போ அதுவும் சாம்பலாக போயிடும். நான் வந்து ஒரு கோயர் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், நம்முடைய வாழ்க்கை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். செய்கிற ஒவ்வொரு செயலும், பிள்ளைங்களை வளர்க்குறதா இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துல இருக்கட்டும், பங்குலாக இருக்கட்டும், எங்கே வேணாம் காசு கொடுக்குறதா இருக்கட்டும், யாருடைய மகிமைக்காக? கடவுளுடைய மகிமைக்காகவா, என்னுடைய மகிமைக்காகவா? இந்த 3 காரியம், இதில் ஒன்று கூட தவறாக போணுச்சுன்னா எரிஞ்சிரும்.
நெருப்பில் சோதனை செய்வார். 1 கொரிந்தியர் 3ஆவது அதிகாரம் 11லேருந்து 15 வரைக்கும் மோட்சத்துக்கு போயிடுவோம். ஆனால் கைமாறு கிடைக்காது, வருத்தப்படுவோம். வருத்தப்பட்டு.